இனிய உறவுகளுக்கு காலை வணக்கம். இப்போ சீசனில் வந்து முள்ளங்கி நிறைய கிடைக்கும். அந்த முள்ளங்கியை வந்து நமக்கு எப்படி கட்லெட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரே மாதிரி சாம்பார் பொரியல் பண்ணுறத விட பசங்களுக்கு இந்த மாதிரி கட்லெட் பண்ணி கொடுக்கலாம். ଆଜି ଏବେ ମାର୍କେଟରେ ଏତେ ବଢ଼ିଆ ଫ୍ରେଶ୍ ମୂଳା ମିଳୁଛି ନା, ସେଇଟା କଟଲେଟ୍ କରିବା ପାଇଁ ଯାଉଛି। ସେଇଥିପାଇଁ ଉପର ଟିକେ କ୍ଲିନ୍ କରିକି ଏମିତି ଛୋଟ ଛୋଟ ସେ ଛୋଟ ଛୋଟ କଟ୍ କରିବା ପାଇଁ ଦରକାର। ସେଇଟା ରଖିକି ଆମେ କଟଲେଟ୍ କରିବା ପାଇଁ ଯାଉଛି। முள்ளங்கி நல்லா துருவிட்டு அதோட ஜூஸ் ஃபுல்லாக எடுத்துடணும். அந்த ஜூஸ் இருந்தால் வந்து ரொம்ப தண்ணியாக இருக்கும். அந்த கையில் நல்லா புழிஞ்சு மணவே, இல்லைன்னா ஒரு ஒயிட் கலர் துணியில் வச்சு புழிஞ்சு மணவே அந்த ஜூஸ் வந்துடும். அது வந்துட்ட உடனே தான் நம்ம கட்லெட் பண்ண போகிறோம். ଆଉ ଏଇଟା ସବୁ ଜୁସ୍ କାଢ଼ିବା ପାଇଁ ଦରକାର ମୂଳାର। ସେଇଟା ପାଇଁ ହ୍ୱାଇଟ୍ କପଡ଼ାରେ ରଖିକି ବୋଲ ସେଇଟା ଫିଲ୍ଟର କରିବା ପାଇଁ ଦରକାର ଜୁସ୍। ତାପରେ ଏମିତି ହାତରେ ବି କରିପାରିବୁ ଆମେ। ସେ ଜୁସ୍ ସବୁ କାଢ଼ିଲା ପରେ ସେ କଟଲେଟ୍ କରିବା ପାଇଁ ଯାଉଛି। ଏ ସାଙ୍ଗରେ ମୁଁ ଆଳୁ ମିକ୍ସ କରୁନାହାନ୍ତି। ସବୁ ବଡ଼ ଆଳୁ ମିକ୍ସ କରିକି କରିବା ପାଇଁ ଦରକାର ନାହିଁ। ସେ ବିନା ଆଳୁରେ ଏ କଟଲେଟ୍ କରିବା ପାଇଁ ଯାଉଛି ମୁଁ। இது கூட வந்துட்டு எல்லா கட்லெட்லேயும் வந்து உருளைக்கிழங்கு இருக்கும். இன்கேஸ் வந்து சுகர் பேஷண்ட்டு உருளைக்கிழங்கு சாப்பிடாதவங்க இந்த மாதிரி பண்ணி சாப்பிடலாம். முள்ளங்கி வந்து ஒரு வெரைட்டியாகவும் இருக்கும், பசங்களும் சாப்பிடலாம். உருளைக்கிழங்கு மிக்ஸ் பண்ணாமல் இது கூட வெங்காயம் ரொம்ப சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன் நான். ஸ்ப்ரிங் ஆனியனும் கட் பண்ணியிருக்கேன் வெங்காயத்தாள். அது கூட வந்து ஒரு 2 ஸ்பூன் வந்து கார்ன்ஃப்ளவர் பவுடர் போட்டுட்டு அதுக்கப்புறம் கடல மாவு வந்து ஒரு 4 ஸ்பூன் போட்டிருக்கேன். சின்ன வெங்காயமும் நிறைய கட் பண்ணி போட்டிருக்கேன். ଏ ସାଙ୍ଗରେ ନା ଟିକେ ପିଆଜ ପକେଇବା ପାଇଁ ଦରକାର, ଇଙ୍ଗ ଟିକେ ପକେଇବା ପାଇଁ ଦରକାର। ତାପରେ ସ୍ପ୍ରିଙ୍ଗ ଅନିଅନ୍ ନା ପିଆଜ ସ୍ପ୍ରିଙ୍ଗ ଅନିଅନ୍ ବି କଟ୍ କରିକି ପକେଇ ଦେଇଛି ମୁଁ। ଟିକେ ଗୋଟେ କଞ୍ଚା ଲଙ୍କା ଛୋଟ ଛୋଟ କଟ୍ କରିକି ପକେଇ ଦେଇଛି, ଛୋଟ ପିଲାମାନେ ଖାଇବ ସେଇଟା ପାଇଁ। ଟିକେ ହଳଦୀ ପକେଇ ଦେଇଛି। ଏବେ ସବୁଥିରେ ଲୁଣ ଫାଷ୍ଟ ପକେଇବ ନାହିଁ, ଲାଷ୍ଟ ଆମେ କେବେ କରିବା ପାଇଁ ଯାଉଛି ନା ସାଙ୍ଗେ ସାଙ୍ଗେ ଲୁଣ ପକେଇବା ପାଇଁ ଦରକାର। କ'ଣ ପାଇଁ ନା ଅଲରେଡ଼ି ମୂଳାର வந்து ପାଣି ଆସିବ। ଫାଷ୍ଟ ଲୁଣ ପକେଇବ ତ ଆଉ ପାଣିଆ ଟାଇପ୍ର ହେଇଯିବ। ସେଇଟା ପାଇଁ எல்லாமே மிக்ஸ் பண்ணும்போது உப்பு வந்து போடவே வேணாம். ஏன்னா முள்ளங்கி ஆல்ரெடி தண்ணியாக தான் இருக்கும். நம்ம இன்னும் கொஞ்சம் அதில் ஃபஸ்ட்டே உப்பு போட்டோம்னா ரொம்ப தண்ணி விட்ட மாதிரி ஆகிடும். அதனால எல்லா மசாலாவும் போட்டுட்டு எண்ணெய் நல்லா சூடாயிட்டு நம்ம அந்த கட்லெட் செய்ய போகிற டைமில் முள்ளங்கியோடது வந்து அப்போ உப்பு போட்டு மிக்ஸ் பண்ணோம்னா கரெக்டாக இருக்கும். அதனால வந்துட்டு நான் எல்லாமே மிக்ஸ் பண்ணுறதுக்கு அந்த டைமில் மட்டும் உப்பு போடலான்னு முன்னாடி போடவே இல்லை. கொஞ்சமாக இஞ்சி பூண்டும் போடலாம். நான் இஞ்சி வந்து இடித்து போட்டிருக்கேன், பூண்டும் வந்து இடித்து போட்டிருக்கேன். அது கொஞ்சம் நல்லா இருக்கும்னு சொல்லிட்டு வெங்காயத்தாள் வந்து நிறைய கட் பண்ணி போட்டிருக்கேன். எல்லாமே போட்டுட்டு பசங்களுக்கு வந்து இது உருளைக்கிழங்கு போடாமல் ரொம்ப கிறிஸ்பியாக இருக்கும். ரொம்ப சிம்பிளான வேலை தான். கடல மாவு வந்து ஒரு 4 ஸ்பூன் போட்டிருக்கேன். கார்ன்ஃப்ளவர் வந்து ஒரு 2 ஸ்பூன் போடுறேன். 4 ஸ்பூன் அண்ணா பேசன் பொக்கி தூச்சி, 2ଟା ସ୍ପୁନ୍ அண்ணா கார்ன்ஃப்ளவர் பொக்கிக்கு ମୁଁ କ୍ରିସ୍ପି ପାଇଁ ଚାଉଳ ପାଉଡର ପକେଇନାହାନ୍ତି। ଏଇଟା କଟଲେଟ୍ କରିକି ଗୋଟେ ତରକାରୀ ବି କରିପାରିବ। ମୁଁ ଦୁଇଟା କରିବା ପାଇଁ ଯାଉଛି, ସେଇଟା ପାଇଁ ଚାଉଳ ପାଉଡର ପକେଇକି କ୍ରିସ୍ପି କରୁନାହାନ୍ତି। நம்ம லாஸ்ட்டாக இது வெறுமனே கட்லெட் மட்டும் சாப்பிட்ற மாதிரி இருந்தால் அரிசி மாவு கொஞ்சம் போட்டுட்டு லாஸ்ட்டாக மிக்ஸ் பண்ணோம்னா ரொம்ப கிறிஸ்பியாக இருக்கும். நான் இந்த கட்லெட் மாதிரி பண்ணிட்டு ஒரு குழம்பு பண்ண போகிறேன். ரொம்ப செம்ம சூப்பராக டேஸ்டியாக இருந்தது. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். அந்த 2 in 1 பண்ணுறதுக்காக நான் அரிசி மாவு போடல. ஏன்னா அரிசி மாவு போட்டுட்டு கட்லெட் குழம்பு செய்யும் போது கொஞ்சம் குழ குழன்னு ஆகிட்ட மாதிரி ஆகிடும். அதனால அவாய்ட் பண்ணுறதுக்காக அரிசி மாவு நான் போடல. ଏ କଟଲେଟ୍ ରଖିକି ଗୋଟେ ତରକାରୀ କରିବା ପାଇଁ ଯାଉଛି ମୁଁ, ସେଇଟା ପାଇଁ ମୁଁ ଚାଉଳ ପାଉଡର ପକେଇନାହାନ୍ତି। ଇନକେସ୍ ଏମିତି କଟଲେଟ୍ ଟାଇପ୍ରେ ଖାଇବା ଲୋକକୁ ସେ ଚାଉଳ ପାଉଡର ପକେଇକି ଟିକେ ଫ୍ରାଏ କରିକି ପକୋଡ଼ା ଟାଇପ୍ର କଟଲେଟ୍ କରିବା ଟାଇମ୍ରେ ବଢ଼ିଆ ଟେଷ୍ଟ ଆସୁଛି ଆପଣମାନଙ୍କୁ। ସେ ବେଶୀ କ୍ରିସ୍ପି ବି ରହିବ। ଆଉ ଆଳୁ ପକେଇକି ସେଇଟା ଫୁଲ୍ ମିକ୍ସ କରିବା ପାଇଁ ଦରକାର ନାହିଁ। ଖାଲି ବେସନ କର୍ଣ୍ଣଫ୍ଲାୱାର କରେକ୍ଟରେ କୋଟିଂ କରେକ୍ଟରେ ଆସୁଛି। ବେଶୀ ଥିକ୍ ବି ନାହିଁ, ସଫ୍ଟ ଖାଇବା ପାଇଁ ବେଶୀ ସଫ୍ଟ ବି ଅଛି। ବେକିଂ ପାଉଡର ବି ୟୁଜ୍ କରିବା ପାଇଁ ଦରକାର ନାହିଁ। ஃபுல்லாக சாஃப்டாகவே வருது. நம்ம இதில் வந்துட்டு பேக்கிங் பவுடர் எதுவுமே போட வேணாம். ஏன்னா முள்ளங்கி வந்து அது வாட்டர் கண்டென்ட் ரொம்ப ஜாஸ்தியாக இருக்கிறதால நம்ம தண்ணி எதுவும் விடாமல் வெறுமனே இதை போட்டு நான் மிக்ஸ் பண்ணும் போதே ஆயிடுச்சு. ஆனால் இதை பண்ணும்போது எப்போவுமே உடனே ஃப்ரை பண்ணுற மாதிரி பார்த்தோம்னா கரெக்டாக இருக்கும். இல்லைன்னா வந்துட்டு அது தண்ணி விட்ட மாதிரி ஆகிடும். அதனால இது பரோட்டாவும் பண்ணுவாங்க, அதை ஒரு நாள் நான் பண்ணுறேன். இப்போ இந்த கட்லெட் வந்து ரொம்ப செம்மையாக இருந்தது டேஸ்ட்டு. அதனால தான் நான் இதை அப்டேட் பண்ணலாம், சரி முள்ளங்கியில் நம்ம ட்ரை பண்ணி அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா முள்ளங்கியில் எப்போவுமே நம்ம சாம்பார், காய், பொரியல் மட்டும் தான் பண்ணுவோம். இந்த மாதிரி வெரைட்டியும் முள்ளங்கி ஸ்மெல் வந்து பசங்களுக்கு நிறைய பேருக்கு பிடிக்கவே பிடிக்காது. எந்த வெஜிடபிளும் அவாய்ட் பண்ணாமல் பசங்களுக்கு கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக செஞ்சு கொடுத்தா அவங்க நல்லா சாப்பிடுவாங்க. அதனால தான் இந்த கட்லெட் வந்து செஞ்சு உடனே வந்துட்டு அப்போவே நம்மளுக்கு எந்த ஷேப் வேணுமோ அந்த அளவுக்கு உருட்டு உருட்டியாக பிடிச்சிடலாம். நான் கட்லெட் வந்து ஓவல் ஷேப் இருக்கிற மாதிரியே தான் என் பசங்களுக்கு பிடிச்சேன். அப்புறம் வடை மாதிரியும் ரவுண்டாக பிடிச்சி ஃப்ரை பண்ணுறதுக்காக சைட் பை சைடு இது ரவுண்ட் பிடிக்கும் போதே நான் வந்து எண்ணெய் காய வச்சுட்டேன் பக்கத்துலேயே. ସେ ମୂଳା வேணா ସାଙ୍ଗେ ସାଙ୍ଗେ ଆମେ କେମିତି ସେପ୍ ଦରକାର ସେ ସେପ୍ କରିବା ପାଇଁ ଦରକାର। ମୁଁ ଏନା ଏମିତି କଟଲେଟ୍ ଟାଇପ୍ର କରୁଛି, ବଡ଼ା ଟାଇପ୍ର ବି କରୁଛନ୍ତି। ଛୋଟ ପିଲା ଅଛି ଆମ ଘରେ, ତାଙ୍କୁ କେମିତି ଭେରାଇଟି ଭେରାଇଟି ରହିବ ତ ଖାଇବା ପାଇଁ ଭଲ ଲାଗିବ। ସେଇଟା ପାଇଁ ଏଇଟା ଆମ ସାଇଡ଼୍ରେ କରିବା ଟାଇମ୍ରେ ସାଙ୍ଗେ ସାଙ୍ଗେ ତେଲ ବି ଗରମ କରିକି ରଖିଦେଉଛି। ଆଉ ଉପରେ ଗୋଟେ କୋଟିଂ କରିବା ପାଇଁ ଦରକାର, ଆଉ ବ୍ରେଡ୍ କ୍ରମ୍ସ ରୋଲ୍ କରିବା ପାଇଁ ଦରକାର। ଏତେ ଫୁଲ୍ କରିବା ପାଇଁ ଦରକାର ନାହିଁ, ସିମ୍ପଲ୍ରେ ବି ଏଇଟା ବଢ଼ିଆ ହେଇଯିବ। ଇନ୍ କେସ୍ ଗେଷ୍ଟ ସବୁ ଆସିବା ଟାଇମ୍ରେ ଟିକେ ଭେରାଇଟିରେ କରିବା ଟାଇମ୍ରେ ସେମିତି ମାଇଦାରେ ନା ପାଣି ଟାଇପ୍ର କରିକି ଡିପ୍ କରିକି ତାପରେ ବ୍ରେଡ୍ କ୍ରମ୍ସ କୋଟିଂ କରିକି ଫ୍ରାଏ କରିବା ଟାଇମ୍ରେ ବି ବଢ଼ିଆ ରହିବ। ଏମିତି ସିମ୍ପଲ୍ କରିବା ଟାଇମ୍ରେ ବି ବଢ଼ିଆ ଟେଷ୍ଟ ରହିଛି।
இன்கேஸ் வீட்டுக்கு கெஸ்ட் எல்லாம் வர்றாங்க, இன்னும் கொஞ்சம் நல்லா கிராண்டாக பண்ணணும்னு நினச்சிங்களேன்னா மைதா மாவு கொஞ்சம் ஒரு ஸ்பூன் போட்டுட்டு கொஞ்சம் 2 ஸ்பூன் தண்ணி ஊற்றி அதை நல்லா பேஸ்ட் மாதிரி பண்ணிவிட்டு நம்ம இப்போ ரோல் பண்ணுறோம்ல அதை அந்த மைதா மாவில் டிப் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் பிரெட் க்ரம்ஸில் ஒரு கோட்டிங் போட்டுட்டு ஃப்ரை பண்ணிங்களேன்னா இன்னும் நல்லா டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். நான் வந்துட்டு 2 மினிட்ஸ்லேயே பண்ணலாம் அப்படின்னு சொல்கிறதுக்காக பண்ணேன். சரி ஃபஸ்ட்டு ட்ரை பண்ணுறோம் எவ்வளோ டேஸ்ட்டு நல்லா வருது அப்படின்னு சொல்லிட்டு அந்த சேம் டைம் சரி வீடியோவும் எடுத்து வைப்போம் எப்படி வருது பார்க்கலாம் அப்படின்னு பார்த்தா டேஸ்ட்டையும் செம்ம சூப்பராக இருந்தது. அதனால தான் நான் உடனே அப்லோட் பண்ணிட்டேன். ஃபுல் டீப் பண்ணி நான் ஃப்ரை பண்ணல, வடை நம்ம ஃபுல்லாக வறுத்து எடுப்போமே அது மாதிரி பண்ணல. நான் நான்ஸ்டிக் ஃபேனில் வச்சுட்டு தான் ரெண்டு பக்கமும் திருப்பி திருப்பியே ஃப்ரை பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா அது வந்துட்டு நான் குழம்பு பண்ண போகிறேன், இது அது ரொம்ப டேஸ்டியாகவும் இருக்கும். சரி
அதே டைம்ல பசங்க வடையும் சாப்பிடுவாங்க.
ତେଲ ଫୁଲ୍ ଗରମ ହୋଇଗଲା ଟାଇମ୍ରେ ମିଡ଼ିୟମ୍ ହିଟ୍ରେ ରଖିକି ଦୁଇଟା ସାଇଡ଼୍ରେ ଆମେ ଫ୍ରାଏ କରିବା ପାଇଁ ଯାଉଛି। ମୁଁ ଡିପ୍ ଫ୍ରାଏ କରିବ ନାହିଁ, ସାଲୋ ଫ୍ରାଏ। ସେଇଟା ପାଇଁ ବେଶୀ ତେଲ ପକେଇକି ଫୁଲ୍ କଭର୍ କରିବ ନାହିଁ। ସେଇଟା ପାଇଁ ସାଲୋ ଫ୍ରାଏ କରିବା ପାଇଁ ଟିକେ ତେଲ ରଖିକି ଠିକ୍ରେ କରିବ କହିକି ମୁଁ ଏମିତି କରୁଛି। எண்ணெய் ஃபுல்லாக நிறைய ஊற்றிட்டு அது ஃபுல்லாக மூழ்கடிச்சு வேக வைக்கிற மாதிரி பண்ண போகிறதில்ல. நான் நான்ஸ்டிக் தவால வச்சுட்டு கொஞ்சமாக கொஞ்சமாக அந்த திருப்பி திருப்பியே வேக வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்காக தான் நான் இந்த மாதிரி வச்சுருக்கேன். எனக்கு எந்த ஷேப் பிடிக்குதோ அந்த ஷேப்பில் கரெக்டாக நம்ம பண்ணிடலாம். ஒரு 2-3 ரவுண்ட் கலரும் பண்ணிவிட்டு நான் 2 ரவுண்டும் பண்ணிவிட்டு இந்த மாதிரி வவல் ஷேப்லேயும் பண்ணியிருக்கேன். இது கட்லட் இப்படியும் சாப்பிடலாம். வெறுமனே இது கூட வந்து மயோனைஸ் இல்லைன்னா டொமேட்டோ சாஸ் வச்சுன்னு சாப்பிட்டோம்னா செம்ம சூப்பரான டேஸ்டியாக இருக்குது. உள்ள முள்ளங்கியோட ஸ்மெல் வந்து வரல, ஆனால் டேஸ்ட் வந்து ரொம்ப நல்லா இருக்கு. பசங்களுக்கு இது எந்த வெஜிடபிள்னு சுத்தமாக தெரியவே தெரியாது. ଆଉ ଏଇଟା ନା ମୁଁ ବେଶୀ ଆଳୁ ପକେଇନାହାନ୍ତି, ନର୍ମାଲ ଅଛି। ସେଇଟା ପାଇଁ ପିଲାମାନଙ୍କୁ କିଛି ଜାଣିନାହିଁ ଏ ଭିତରେ କ'ଣ ଭେଜିଟେବଲ୍ ଅଛି କହିକି। ଟେଷ୍ଟ ବି ଆଉ ବଢ଼ିଆ ଅଛି। ମୂଳା ସାଙ୍ଗରେ ସ୍ପ୍ରିଙ୍ଗ ଅନିଅନ୍ ସବୁ ଅଛି। ପିଲାମାନେ ଖାଇବା ପାଇଁ ବି ଇଭିନିଂ ସ୍ନାକ୍ସ ବି ବଢ଼ିଆ ରହିବ। ଟମାଟୋ ସସ୍ ସାଙ୍ଗରେ କରିକି ଦେବ ତ, ନାଇଁ ତ ମାୟୋନିସ୍ ଘରେ ରେଡ଼ି କରିକି ଦେବ ତ ପିଲାମାନେ ଖାଇବା ପାଇଁ ବି ବଢ଼ିଆ ରହିବ। ଆଉ ଡିଫରେଣ୍ଟ ଭେରାଇଟିରେ ଏବେ ଥଣ୍ଡା ଟାଇମ୍ ଅଛି, ପିଲାମାନେ ଇଭିନିଂ ସ୍ନାକ୍ସ ସ୍କୁଲରେ ଆସିବା ଟାଇମ୍ରେ ଡିଫରେଣ୍ଟର କରିକି ଦେବ ତ ଠିକ୍ ରହିବ। ଗୋଟେ ସାଇଡ଼୍ରେ ଫୁଲ୍ ଗୋଲ୍ଡେନ୍ କଲର୍ରେ ଭଲ ଫ୍ରାଏ ହୋଇଗଲା, ଆଉ ଗୋଟେ ସାଇଡ଼୍ରେ ସେମିତି ଫ୍ରାଏ ହୋଇକି ସବୁ କାଢ଼ିବା ପାଇଁ ଦରକାର। ମୁଁ ତାପରେ ସେଇଟା ଏମିତି ବି ଖାଇପାରିବ, ତରକାରୀ ବି କରିବ। ମୁଁ ଫାଷ୍ଟ ଏମିତି ଖାଇବ ନା ସେଇଟା ମୁଁ ଅପଲୋଡ଼ କରିଛି। ତରକାରୀ ନା ଆଉ ଗୋଟେ ଭିଡ଼ିଓରେ ଅପଲୋଡ଼ କରିଛି। ଆପଣମାନେ ବି ଟ୍ରାଏ କରିକି ଦେଖନ୍ତୁ, ବଢ଼ିଆ ଟେଷ୍ଟ ବି ଅଛି। ଫାର୍ଷ୍ଟ ଟାଇମ୍ର ମୂଳାର କଟଲେଟ୍ କରିକି ତାପରେ ତରକାରୀ କରିବ। இந்த மாதிரி அப்படியே கோல்டன் கலராக வெந்துட்டோடனே பசங்களுக்கு உள்ள வெஜிடபிள் என்ன ஸ்டஃபிங் பண்ணியிருக்கோன்னு எதுவுமே தெரியாமல் சாப்பிட்றாங்க. ஈவினிங் டைமில் நம்ம எல்லாமே ரெடி பண்ணி வச்சுட்டு பசங்க வந்த உடனே சூடாக செஞ்சு கொடுத்தோம்னா பசங்க ஈவினிங் ஸ்நாக்ஸ் நல்லா சாப்பிடுவாங்க. ஒரு கடையில் இருக்கிற சிப்ஸ் எல்லாம் வாங்கி கொடுக்குறத விட வீட்டில் கொஞ்சம் ஹெல்த்தியான வெஜிடபிள் இப்படி பண்ணி கொடுத்தோம்னா ரொம்ப சூப்பராக இருக்கும்.
இது கூட வந்துட்டு இந்த சேம் மெத்தட் செஞ்சுட்டு நான் குழம்பு வந்து ஒரு கிரேவி மாதிரி ஒன்று பண்ணேன். செம்ம டேஸ்டியாக இருந்தது. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த கட்லெட்டில் குழம்பு வந்து நெக்ஸ்ட் வீடியோ நான் அப்லோட் பண்ணுறேன். இந்த பேசிக் பண்ணிட்டு அந்த இதே வடையாகவும் சாப்பிட்லாம், கட்லெட்டாகவும் சாப்பிட்லாம். இதுவே அந்த கிரேவி பண்ணுறதுக்கும் யூஸ் பண்ணிக்கலாம். நம்ம இன்கேஸ் செஞ்சு வச்சுட்டு கூட காலையில் பசங்களுக்கு லஞ்ச் பேக் பண்ணும்போது அந்த முள்ளங்கி கட்லெட் கிரேவி வந்து பண்ணோம்னா செம்ம சூப்பராக டேஸ்டியாக இருக்கும். ஃபுல்லாகவே நல்லா கிறிஸ்பியாக வந்துச்சு. ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். Thank you.